அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை எந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆடி மாதம் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஜூலை இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி தசமி மதியம் பனிரெண்டு மணி பதினான்கு நிமிடம் வரை, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் கார்த்திகை இரவு பத்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை, பின்பு ரோகிணி. நாமயோகம் கண்டம் இரவு ஒன்பது மணி பதினேழு நிமிடம் வரை, பின்பு விருத்தி. கரணம் பத்திரை மதியம் பனிரெண்டு மணி பதினான்கு நிமிடம் வரை, பின்பு பவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஒன்று ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை மேற்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை, பரிகாரம் வெல்லம். பாரசூலை மேற்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை, பரிகாரம் வெல்லம். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடம். ராகு காலம் மாலை நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் ரெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலம் மாலை இரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை. சிரார்த்த திதி தசமி. சந்திராஷ்டமம் சித்திரை சுவாதி. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. இலக்கினம் பூசம் ஒன்று, சூரியன் பூசம் ஒன்று, சந்திரன் கார்த்திகை ஒன்று, செவ்வாய் பூரம் நான்கு, புதன் ஆயில்யம் இரண்டு, குரு திருவாதிரை மூன்று, சுக்கிரன் ரோகிணி நான்கு, சனி உத்திரட்டாதி இரண்டு, ராகு பூரட்டாதி மூன்று, கேது உத்திரம் ஒன்று, மாந்தி மூலம் மூன்று. சந்திரன் மேஷம், சுக்கிரன் ரிஷபம், குரு மிதுனம், லக்கினம் சூரியன் புதன் கடகம், செவ்வாய் கேது சிம்மம், மாந்தி தனுசு, ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.